எப்படி இருக்கீங்க படிப்பில் கவனமாக இருக்கிறீர்களா உங்களின் முதல் கடமை அதுதான் அதை சரியாக செய்துவிட்டால் நாளை நீங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் சரி அட்வைஸ் சொல்றேன் கதைய முழுமையாக கேளுங்க ஒரு அடர்ந்த பெரிய காட்டிற்கு பக்கத்திலே ஒரு சிறிய கிராமம் இருந்து வந்தது அந்த கிராம மக்கள் தங்கள் உணவுக்கான தேவைகளை அருகில் இருந்த காட்டில் இருந்து எடுத்து பசியை தீர்த்து கொண்டார்கள் உதாரணமாக பழங்களை பறித்து உண்பது மரங்களை வெட்டி விறகுகளை விற்று தங்களது அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள் அந்த கிராமவாசிகள் மனிதர்கள் காட்டுக்குள் நடமாடுவது தெரிந்தும் விலங்குகளும் தங்களுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தன மக்கள் காட்டுக்குள் வந்தாலும் அவர்களை தாக்குவதில்லை அதனால் மக்களும் விலங்குகளிடத்தில் எந்த அச்சமும் இல்லாமல் இருந்தார்கள் காட்டுக்குள் எப்போது வேண்டுமென்றாலும் போய் வந்தார்கள் விலங்குகளும் கிராமத்திற்குள் அவ்வப்போது நடமாடும் அந்த கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வசித்து வந்தான் அவனுக்கு ஒரு அழகிய மகள் இருந்தாள் அவள் தனது தந்தையுடன் விறகுகளை எடுத்து வர உதவியாக இருப்பாள் மிகவும் அழகானவள் மற்றும் அன்பானவள் ஒரு நாள் காட்டில் இருந்து விறகு எடுத்து வர சென்றாள் அப்போது அந்த பக்கமாய் சென்ற புலி ஒன்று விவசாயியுடைய மகளை கவனித்தது ஒரு நொடி நின்று அவளை பார்த்த சிங்கத்திற்கு அவளின் அழகின் மேல் ஆசை ஏற்பட திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தது அந்த புலி மறுநாளே விவசாயி வீட்டிற்கு சென்று உன் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என புலி பெண் கேட்டது பதறி போன விவசாயி தன் பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிரித்து கொண்டே ஒரு காட்டில் வசிக்கும் புலி என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதை நினைத்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்றான் அந்த விவசாயி ஆர்வம் அதிகமாகி என்னவாக இருக்கும் என யோசித்துக் கொண்டே புலி விவசாயியை பார்க்க புலியிடமிருந்து தன் மகளை காப்பாற்ற ஒரு வேண்டுகோள் வைத்தான் அதாவது நீங்கள் ஏற்கனவே காட்டில் கூடிய புலியாக இருக்கிறீர்கள் ஆகையால் உங்களுக்கு பயந்துதான் இங்கு அனைவரும் இருக்கிறார்கள் அதனால் உங்களிடம் பயங்கரமாக தெரியும் இந்த பற்கள் மற்றும் உங்கள் நகங்கள் என எல்லாவற்றையும் வெட்டி நேர்த்தியாக வந்தால் என் பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்றான் புலிதான் விருப்பப்பட்ட பெண் கிடைக்கப் போகிறது என சந்தோஷத்தில் திரும்பி சென்று விவசாயி சொன்னது போலவே பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறோம் என நினைத்துக்கொண்டு மறுநாள் விவசாயி வீட்டிற்கு வந்தது விவசாயியை அழைத்து நீ கேட்டது போலவே நான் அனைத்தையும் செய்துவிட்டேன் இப்போது உன் பொண்ணை திருமணம் முடித்து கொடு என்று கேட்க பல்லில்லாத புலியை பார்த்த விவசாயி சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தே விட்டான் புரியாமல் விழித்து கொண்டிருந்த புலியை வீட்டின் அலமாரியில் இருந்த முரத்தை கொண்டு அடித்தே துரத்தினான் உனக்கு என் மகள் வேணுமாடா என பயங்கரமாக அடித்து விரட்டினான் தன்னை அந்த விவசாயி ஏமாற்றியதை நினைத்து மனம் நொந்து அங்கிருந்து புலி கிளம்பியது ஆகையால் குழந்தைகளே நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தால் உங்களுக்கு ஒத்துவராத சிலவற்றில் தலையிடாமல் இருப்பதே சால சிறந்தது நன்றி